ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 உடைய வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஃபஸ்ட்டு டாப்பிக்கு. ரெண்டாவது வந்து ராயன் படத்தோடைய புக்கிங்ஸ்லாம் வந்து எப்படி போகுது, ப்ரமோஷன்ஸ்லாம் வந்து எதனால் தேவைப்படுது அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம இன் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்லேருந்து கமல் சார் இந்த சீசன் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை கேட்டோன்னே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ கமல் சார் அப்படின்ற ஒரு லெஜண்ட் இந்த சீசனில் பங்கேற்க மாட்டார் அப்படின்ற ஒரு அதிரடி தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவருது. என்னப்பா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேசுவோம் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனா அவர்கள் நடித்த நம்ம டிமாண்டி காலனி 2 அந்த படத்தோடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ ரிலீஸ் டேட்டும் வந்துருச்சு. ஸோ அர்ச்சனா ஃபேன்ஸ் பிக் பாஸில் இருக்கவங்களாம் எங்கே இருக்கீங்க, கண்டிப்பாக வந்து வந்துருங்கோ அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். அடுத்து பிக் பாஸ் தெலுங்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிக் பாஸ் தமிழை வந்து இந்த வட்டம் அப்படியே டிராஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். சரி, கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பண்ணல அப்படின்னா அப்போ என்ன, யார், எந்த டீட்டெயில் நமக்கு வந்து தெரியல. ஸோ அதை போய் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கமல் சார் படம் ஒன்று 1200 கோடி தொட்டிருக்கு. என்ன படம் அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம். ஸோ இவ்வளோ டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து இந்தியன் 2 படத்தோடைய வேர்ல்டு வைட் கலெக்ஷன். ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் உருட்டிட்டு இருக்கானுங்க, என்ன சொல்கிறது, 160 கோடி 150 கோடி தான் வந்திருக்குன்ட்டு. ஸோ அஃபீஷியலாக லைக்காவோட அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரம் வெயிட் பண்ணுங்கள். 200 கோடி படம் வந்து தாண்டிடுச்சு. ஸோ 211 கோடி ரூபாய் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த ஒரு தகவல், சரிங்களா? ஸோ அது போக சேட்டலைட் எல்லாம் போக இந்தியன் 2வில் அவங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க இது வரைக்குமே. இப்போ ராயன் உடைய புக்கிங்ஸும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. மேபி வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்தியன் 2 இன்னும் ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலாக படம் வந்து 220 கோடி வரைக்கும் போகும் இந்தியன் 2 அப்படிங்கிறது. அதுக்கு மேலே வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறது தான். ஸோ 200 க்ரோர்ஸ் வந்து 220 அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ளே அடங்கும் அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ராயன் படத்துக்கு வருவோம். ராயன் படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் முன்னாடி டிக்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்தியன் 2 கூட அந்தளவுக்கு இல்லை. பட் புக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 தான் காட்டுது. ஆனால் இந்தியன் 2 6,26,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டுது, நிறையா புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த ஃப்ளக்சுவேஷன்? சரி, இந்தியன் 2 சங்கர் கமல் சார் ஓகே, அதுக்காக தனுஷ் படத்தோட 4, 6, 5 மடங்கு அதிகமாக எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யோசனைகள் வரலாம். அதற்கு காரணம் முழுக்க முழுக்க ப்ரமோஷன்ஸ் தான். ஏன்னா Kamal sir and Shankar sir and team நம்ம சித்தார்த்தா இருக்கட்டும், நம்ம இவராக இருக்கட்டும், பாபி சிம்ஹா இருக்கட்டும், எல்லாரும் போய் இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. சிங்கப்பூர் போனாங்க, மலேசியா போனாங்க, அப்புறம் வந்து மும்பை போனாங்க, ஹிந்திலையும் ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களில் அவங்களுடைய ப்ராடக்டை வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் நடிச்சிட்டா ஓகே அப்படின்ற மாதிரி வந்து கிடையாது. அதை கடைசியாக நீங்கள் வந்து நான் நடிச்சிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கீனாக இருக்கார். அதுவும் விக்ரம் வந்து வெற்றி பெற்ற உடனே அவர் இந்த ஒரு ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ணி எல்லா இடங்களிலும் போய் அடித்து தூக்குனது தான் அவருக்கு அந்த லெவலுக்கு ஒரு ஹைக்கிங் பாயிண்ட்டாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதை வந்து தனுஷுடைய ராயன் செய்ய தவறுனதுனால இப்போது புக்கிங்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து ராயன் அந்தளவுக்கு ஒரு ஃபயர் வந்து டெவலப் ஆகலை. ப்ளஸ் தனுஷோடைய படங்கள் முந்தைய படங்களோட இப்போ கொஞ்சம் வந்து இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தவிர மற்றபடி இந்த படத்துடைய வேர்ட் ஆஃப் மவுத் திருப்பி அதை தான் நான் சொல்கிறேன். படம் எப்படி இருக்குது அப்படின்ற 4 பேர் பேசினா தான் அதனுடைய விமர்சனம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேருமா தேராதா அப்படிங்கிறது, அடுத்து புக்காமா புக்காவாதா, இல்லை எப்படி வந்து படம் போகுது அப்படிங்கிறதை பற்றி அடுத்தடுத்து தான் வந்து நியூஸ் வரும். ஸோ அதுதான் ராயன் படத்தோடைய ஒரு நிலைமை. அடுத்து கல்கி 2898 AD 1200 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா தொற்றுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் பயங்கரமான ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டு. 600 கோடி பட்ஜெட்டு, கிட்டத்தட்ட double the amount of box office due to the presence of the great Kamal Haasan, Amitabh Bachchan, Prabhas அவர்கள், தீபிகா படுகோன் எல்லாருமே அவங்களுடைய கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பண்ணாங்க. இதை தாண்டி நம்ம நாகர்ஷினுடைய கிராண்டான ஒரு விஷன், அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கதை என்னதான் வந்து இங்கிலீஷில் வந்து 4 படத்தை வந்து எடுத்து போட்டிருக்காங்க, ஸ்டார் வார்ஸு, டியூனு கியூனு அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட அவர் அந்த படத்துக்காக போடப்பட்ட அந்த உழைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேமில் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் 3Dயில் பார்க்கும் பொழுது தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த படம் இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோம் ஆக்சுவலாக. ஸோ இந்தியன் 2 தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது வந்து ஒரு 400 to 500 crores அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தோம். பட் அதுதான் வந்து புஷ் ஆகி போச்சு. பட் நாகார்ஜுனுடைய கல்கி வேறு மாதிரி வந்து பண்ணுது. ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்னதான் ஸ்டார் வேல்யூஸ் இருந்தாலும் கதை மக்களை கவர வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் பட்சத்தில் பேருக்கு மட்டும் பிரம்மாண்டம் இல்லாமல் கதையும் வந்து பிரம்மாண்டம், அதை எடுத்த விதமும் பிரம்மாண்டமாக இருந்தால் கண்டிப்பாக படம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாகட்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கல்கி அதுதான் வந்து செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ 1200 கோடி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து விதை போட்ட நாகஸ்வின் மற்றும் அதற்கு உறுதுணையாக இருந்த கமலஹாசன் அவர்கள், பிரபாஸ் மற்றும் அமிதாப் பச்சன் அவர்கள், தீபிகா படுகோன்லாம் வேறு லெவல் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாலும் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து நம்ம மேட்டருக்கு வருவோம். பிக் பாஸ் 8 தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் இந்த வட்டம் வந்து வரமாட்டார் அப்படின்ற மாதிரி, அதாவது வரமாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லலை, என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா எனக்கே தெரியல நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து ரொம்ப குரல் தழுதழுக்க வந்து பேசியிருக்காரு. அதாவது மூத்த பத்திரிகையாளர் ஐயா தேவமணி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நேராக போய் அவருடைய பிறந்தநாளுக்காக போய் மீட் பண்ணியிருக்காரு கமல் சாரை. அவர் அவர் சேனலில் போட்டிருக்காரு. ஸோ மீட் பண்ணிவிட்டு அங்கே வந்து பேசுகிறப்ப இந்தியன் 2வில் இந்த மாதிரி ரொம்ப ஓவராக பயங்கரம் கலாய்க்கிறானுங்க, இந்த மாதிரி வர்ம கலையெல்லாம் வந்து நாயாக மாறுறதுக்கெலாம் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இவர் சொல்லிட்டாங்க கமல் சார், இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரகாசம் குருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை ரெஃபர் பண்ணுங்கள், அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா நானும் சங்கரும் வந்து சில விஷயங்கள் பார்த்தனால தான் இதை நாங்கள் பண்ணுறோம், அந்த படத்தில் வச்சுருக்கோம். பட் அது மிச்சவங்க எல்லாம் கலாய்ச்சாலும் நீங்கள் அதை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுங்க, அவங்க கலாய்ச்சிட்டு போட்டோம், புரிதல் இல்லாதவங்க கலாய்ச்சிட்டு போட்டோம், நீங்கள் வந்து அதற்கு வந்து சான்று கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அடுத்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி பிக் பாஸ் என்ன சார் வரீங்களா, ஏன்னா ஒரு நாள் ஷூட் போன மாதிரி சொன்னாங்க, என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உண்மைதான். பட் இப்போ இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்தியன் 3 வந்து இன்னும் ஷூட்டு வந்து பண்ண வேண்டியது இருக்குது, தக் லைஃப் இருக்குது, ஆகஸ்ட் 5ஆம் தேதி போகிறாரு கமல் சார், அதுக்குள்ளேயும் வந்து ஷூட் பண்ணணும். ப்ளஸ் சம்பளமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுவரில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ அதுவும் ஒரு காரணம், 150 கோடி ரூபா வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கமல் சார் எப்படியாச்சும் புஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் விஜய் டிவி பார்க்குறாங்க. பட் கமல் சாருக்கான ஒரு கமிட்மெண்ட் நான் ஏற்கனவே சொன்னேன், அடுத்த வருஷம் கண்டிப்பாக கமல் சார் பண்ண மாட்டார், ஏன்னா ராஜ்யசபா எம்பி சீட்டு. ஸோ அது ஒரு பாயிண்ட் இருக்குது. பட் இந்த வட்டமாச்சும் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக எனக்கு தெரியல, எனக்கு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவேனான்னு தெரியல, நான் பண்ணுவேனானே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டில் வந்து லைட்டாக ஒரு இக்கனா வச்சு பேசியிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இந்த வட்டம் வருவாரா அப்படின்ற ஒரு டவுட் வருது. ஸோ புது ஹோஸ்டாக வேறு யார், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு தான். ஸோ சிம்புவும் தக் லைஃப் அந்த மாதிரி அடுத்தடுத்து படங்களில் பிஸியாக இருக்கனால அவர் ஒரு நாள் ஷூட் வந்துட்டு போவாரா அப்படிங்கிறது நமக்கு வந்து கேள்விக்குறி. ஸோ பிக் பாஸ் நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம அர்ச்சனா அவர்களுடைய Demonte Colony 2, so Bigg Boss title வின்னருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு பிரேக், ஆக்சுவலாக ஒரு பெரிய பிரேக்கு, ஒரு broad release Red Giant release பண்ணுறாங்க ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அர்ச்சனா ஃபேன்ஸ் உண்மையிலேயே நீங்கள் ஃபேன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக படத்துக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஏன்னா அதுதான் ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? அடுத்து பிக் பாஸ் தெலுங்கு வந்து அப்படியே பிக் பாஸ் தமிழோடைய ஃபார்மேட் வந்து எடுக்க போகிறாங்க இந்த வட்டம் அப்படிங்கிறது நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது 2 வீடு கான்செப்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு டாஸ்க், ஒரு ரிச் ஹவுஸு ஒரு புவர் ஹவுஸு அப்படின்ற மாதிரி கான்செப்ட்டு. ஸோ இதனாலும் வந்து அவங்க தான் பண்ணணும், இவங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு க்ரைட்டீரியா. முதல் வாரமே எலிமினேஷன், இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பிரேக்கிங்காக வந்து பண்ண போகிறாங்க. ஸோ டிஆர்பி வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக தெலுங்கில் வந்து இப்படி பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.